ஹாய் ஆல், எல்லாருக்கும் தீபாவளி நல்லபடியாக போச்சுங்களா? பலகாரமெல்லாம் சாப்பிட்டு வயிறு அப்செட்டாக இருக்குன்னு நினைக்கிறீங்களா? அப்போ வாங்க நம்ம மருந்து குழம்பு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். அதுக்கு வந்து ஒரு அரை கப் அளவுக்கு ஒரு நாலுலேருந்து அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி, வர கொத்தமல்லி எடுத்துக்குவோம். அது கூட வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஜீரகம், அப்புறம் வந்து சுக்கு வந்து ஒரு ரெண்டு பீஸ் அளவுக்கு எடுத்துக்குவோம். அப்புறம் வந்து வரமிளகா, பூண்டு, இதெல்லாம் தாங்க நமக்கு மருந்து குழம்புக்கு தேவையானது. முதல்ல வந்து மல்லியை நல்லா ட்ரையாக ரோஸ்ட் பண்ணிக்குவோம் சட்டியில் போட்டு. அதுக்கப்புறம் மிளகு, அப்புறம் ஜீரகம், இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்குவோம். இதெல்லாம் ரோஸ்ட் பண்ணதுக்கப்புறம் நம்ம காஞ்ச மிளகாவையும் போட்டு அதையும் நல்லா ஒரு வதக்கு வதக்கி இதை எடுத்து வச்சுட்டு அப்புறம் நம்ம சுக்கை வந்து நல்லா தட்டி அதில் சேர்த்துக்குவோம். அதையும் வந்து நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து இது எல்லாத்தையும் முதல்ல ட்ரையாக ரோஸ்ட் இது வ அரைச்சி எடுத்துக்குவோம். அதுக்கப்புறம் பூண்டு வந்து ஒரு ஒன்றரை பூண்டு அளவுக்கு அதையும் சேர்த்து நல்லா அரைச்சி பேஸ்ட்டு மாதிரி தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம். பேஸ்ட்டு மாதிரி ரெடி பண்ணிவிடுவோம். இதுக்கு நாம் இன்றைக்கி கத்திரிக்காய் தாங்க சேர்த்து குழம்பு வைக்க போகிறோம். நீங்கள் வேணும்னா மீன் கூட, கார மீன் இதுக்கு சூப்பராக இருக்குங்க. இன்றைக்கி நம்ம கத்திரிக்காய் வச்சு குழம்பு வைக்க போகிறோம். இப்போ வந்து ஒரு பதினஞ்சு பல்லு பூண்டு அளவுக்கு நல்லெண்ணெயில் நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க கத்திரிக்காய் இந்த மாதிரி ஃபுல்லாக கட் பண்ணாமல் இந்த மாதிரி நாலு து இதாக பீசஸாக அப்படி கட் பண்ணி உள்ளே செக் பண்ணி பாருங்கள் பூச்சி இருக்கான்னு. அதுக்கப்புறம் அதையும் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க எண்ணெயில். அது வதங்கினதுக்கப்புறம் தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு நம்ம வந்து ஒரு நெ இதுக்கு தக்காளி சைஸ் அளவுக்கு புளி எடுத்தோங்க. அதையும் நல்லா கரைச்சி எடுத்து அதையும் வதக்கிட்டு மஞ்சத்தூள் சேர்த்துக்குவோம். ஸோ இது நல்லா கொதி ஒரு ரெண்டு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையும் சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுடுவோம். இது நல்லா கொதித்து அப்படி கொஞ்சம் நல்லா சுண்டி கட்டியாக வரும்போது நம்ம வந்து நல்லெண்ணெயில் இந்த மாதிரி இது வடகம் தாளித்து அதில் சேர்த்து சாப்பிட்டோன்னு வைங்களேன், செம்ம சூப்பராக இருக்கும். நம்மளோட டைஜஷன் பிரச்சனையெல்லாம் தீர்ந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக நாளையிலேருந்து நம்ம வேலைக்கு போக ஆரம்பிக்கலாம். ஸோ இந்த மாதிரி மருந்து குழம்பு நீங்கள் மிஸ் பண்ணாமல்.